ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் புனர்பூசம் நாலாம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன், பகைருண ரோகாதிபதி, இரண்டு ஆதிபத்தியம். ராசிநாதன் அப்படிங்கும்போதே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு கோபம் திடீர்னு வரும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துலாம் குணம் இருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும், அப்போ தான் விசேஷம். அதனாலே உங்களுக்கு சில பேருக்கு பகை ருண ரோகம் அதுதான் பிரச்சனை. ஏன்னா இந்த உணர்ச்சி அதிகமாகும் போது தான் பிரச்சனை அதிகமாகுது, பகைமை அதிகமாகுது. பகைமை அதிகமானாலே நமக்கு வியாதி வந்துடும், ரோகம். ரோகம் வந்தோடனே ருணம். ஏன்னா அதை செலவு பண்ணுறதுக்கு காசு வேணுமே, கடன் வாங்கணும், கடன். அதுக்காக தான் நம்ம முன்கோபத்தை குறைச்சிட்டோம்னா ரொம்ப அற்புதம். ஆக இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் இப்போ எங்கே நீச்சமடைந்திருக்காருன்னா பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதாம் இடத்துல நீச்சமடைஞ்சிருக்கிறத பற்றி நம்ம போன செவ்வாய் பகவானோட பயிற்சியிலே போட்டோம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் வந்து வக்ரம் வேறு அடையிறார். நாற்பத்தி ஆறு நாட்கள் அதே ராசியில் வக்ரம் அடைகிறார். நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் வேறு அடைகிறார். அப்போ எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும். ராசிநாதன் வக்ரம் அடையிறது கஷ்டம். ஆனால் அதே சமயம் பகைருண ரோகாதிபதி வக்ரம் அடைஞ்சால் ரொம்ப நல்லது. பகைமை மறையும், கடன் சுமை குறைவதற்கு ஒரு வருமானம் வரும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வரனின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வக்கரகதி அடைகிறார். அப்படியே ரிவர்ஸில் வர்றார். அப்போ தைரியம் கொஞ்சம் குறையலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தைரியத்தை அதிகப்படுத்திக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒரு உடம்பு முடியல அப்படின்னா டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து கொடுக்குறாரு, அதை சாப்பிட்றோம், ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறோம், இது அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம அதுக்குண்டான அப்படியே வேலைகளை எடுக்கணும். இப்போ முயற்சிகள் சாதகமாகாது அப்படின்னா அந்த முயற்சிகளை எப்படி முடிக்க விடணுங்கிறத பார்க்கணும். எப்படி உழைச்சா அந்த வேலைகள் நமக்கு நல்லபடியாக முடியும் அப்படிங்கிறத நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். அதேமாதிரி உடன்பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும், அந்த குழப்பத்தை எப்படி நிவர்த்தி பண்ணணுங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா எல்லாத்துலேயும் நன்மைகள் கிடைக்கும். அதே அதே சமயம் நாலாம் இடத்து அதிபதியும் அந்த அதே சனீஸ்வர பகவான் அந்த நட்சத்திர சாரத்தில் தான் இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் இது வக்ரகதி அடைகிறார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு இந்த வெளியூரில் வெளிநாடு போகிற பிரயாணம்லாம் அற்புதமாக இருக்கும், எதிர்பார்க்கவே மாட்டாங்க.
திடீர்னு வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். ஏன்னா இந்த இடமாற்றம் மூலமாக தானே செலவுகள் கொடுப்பார், ஒரு டென்ஷன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே இடத்துல இப்போ நம்ம சென்னையில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சென்னையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு இன்னொரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குதுன்னு போது அங்கே போய் முதல்ல நான் செட்டில் ஆகிக்கிறேன்பாங்க. என்ன செட்டில் ஆகுது? அங்கே இருக்கிறவங்களும் மனுஷங்க தானே, ஆனாலும் செட்டில் ஆகணும். திடீர்னு வேறு இதுக்கு போட்டாக்கா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டால் பிரச்சனை இல்லை, வேறு எங்கேயாவது ஆந்திரா இந்த மாதிரிலாம் போட்டால் ஸோ அவங்களுக்கு அந்த விரும்பி இடமாற்றம் கிடைக்கும். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதி அடைகிறார். இப்படி ரிவர்ஸில் வர்றார். ஆயில்யம் பூசம், ஆயில்யத்தில் தான் இருக்கார். இப்போ பூசத்துக்கு வந்து பூசத்துலேருந்து இப்போ புனர்பூசத்துக்கு வர்றார். அந்த வகையில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வரும்போது இந்த நேரத்தில் தனவரவு உங்களுக்கு தாமதப்படலாம். தனவரவு கடுமையாக உழைப்பீங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜாப்பு கிடைக்கிறது. இப்போ டிடிபின்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் வருது, அழகாக செய்கிறீங்க. ஒரு ஆறாயிரரூபா கையில் கிடைக்கும், நாலாயிரரூபா பெண்டிங்கில் இருக்கும். அது எப்போ வரும்னு தெரியாது. இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் நம்ம மீட் அவுட் பண்ணணும் கரெக்டாக. சரி ரைட், ஆறாயிரம் வந்துதா, இதை வச்சு நம்ம பண்ணுவோம், அப்புறம் நாலாயிரம் பார்ப்போம் அப்படின்னு போகணும். அதேமாரி தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கும்போது வாக்கு கொடுக்கும்போது கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க, கமிட்மெண்ட்டே கொடுக்காதீங்க யாருக்கும். முடிச்சு தரேன்னா முடிச்சு கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம், குழந்தைகளோட முன்னேற்றம், இதிலெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. எதாவது லைட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். இந்த வெளி வெளியூர் போயிட்டு இந்த காசி, ராமேஸ்வரம், கயா அது இதுன்னு போயிட்டு வருவாங்க. சில பேர் வந்து இந்த நவதுர்கா ஸ்தலம், அதேமாரி இந்த நவ திருப்பதி அந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த நவகிரக தரிசனமும் கிடைக்கும். ரெண்டு நாள் டூர், மூணு நாள் டூர் நான் கூட்டின்னு போயிட்டு வரேன் அப்படின்னு. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, போயிட்டு வாங்க. மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது. பரிகாரமாக என்ன பண்ணணும்? கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு தான். செவ்வாய் அப்படின்னாலே முருகன் தான். முருகப்பெருமான் கவச்சம் சொல்லுங்க, கந்தகுரு கவச்சம், கந்தசஷ்டி கவச்சம், உங்களுக்கு என்ன தெரியுதோ அதெல்லாம் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாகவே, என்ன பரிகாரம் சொல்லிட்டேன்ல, கந்தசஷ்டி கவச்சம், அதுக்கு மேலே உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. அதை சொல்லுங்கள், மனசில் ஒரு தைரியம் வரும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது நாற்பத்தி ஆறு நாட்களும் வக்ரகதியில் இருக்கும் காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.